தலைமையர் வளர்றதுல தாடி மட்டும் பத்த பத்தியா வளர்ந்து கொண்டு இருக்கு. தலைமையர் பற்றினா ஒரு கான்ஃபிடென்ட் ஒன்று வேறந்தான், ஒரு கொஞ்சம் வயசு குறைஞ்ச மாதிரி. அந்த முழு நண்டு இந்த வடையில போட்டுட்டு அப்படியே ஒட்டி வச்சிருக்கோம். இந்த பார்க்கிங் பிரச்சனை வந்து இப்ப எல்லா இடத்துலயும் இருக்கு. நாங்கள் வந்த நேரம் வந்து 7:48க்கு வந்து இந்த இடத்துல வந்திருக்கிறோம். 300 தாங்க தந்துட்டு போங்கன்றோம். இப்படித்தான் இங்க இருக்கு. இப்ப என்ன என்ன ஐட்டங்களோ இறால் வடை ஒரு இவ்வளோ போட்டு சாப்பிட்டீங்கன்னா அடுத்த நாள் வந்து நல்லா நல்லா போகும். காசு கொடுக்கலன்னொன்னே இதுல இருந்து வாகனத்தை சொல்லினான். வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் 63வது நாள். இப்போ காலை வணக்கம் இல்லை, இப்போ மதியம் 2 மணி ஆகுது. 2 மணிக்கு இங்கே கங்காராமா அந்த குளம் இருக்கு தானே, அதுக்கு பக்கத்துலேயே வந்து நிற்கிறோம். நேற்று வந்து எங்களுடைய ராசாதி வந்து இந்த கோல்டு ரோட்டில் கோல்ட் ஃபேஸுக்கு போய்க்க வந்து கிளச் பம்ப் வந்து பிரச்சனையாக வந்து நின்றுட்டு அங்கேருந்து இப்போ தள்ளி கொண்டு வந்து இதுக்கு பக்கத்தில் விட்டுட்டு இரவு வந்து எப்படியோ இதில் படுத்துட்டு இப்போ விடிய 8-9 மணிக்கு வந்து கராஜ்கார அண்ணன் வந்தவர் வந்துட்டு அதுக்கு பிறகு எல்லாம் செய்து 2 மணி ஆயிட்டு 2 மணிக்கு தான் எல்லாமே முடிஞ்சது. இப்போ இதில் இருந்து வந்து இதுக்கு முதல்ல என்ன நடந்ததுன்றதை நீங்கள் பழைய வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு நாங்கள் இங்கேருந்து என்னெல்லாம் செய்ய போகிறோன்றதை அப்படியே தொடர்ந்து பாருங்க. அதோட நாங்கள் இன்றைக்கு வந்து தீர்மானித்தது வந்து இன்றைக்கு நாங்கள் கொழும்புல இருந்து வந்து நீர்கொழும்பு நோக்கி போகணுமெண்டா. ஆனால் எங்களால் வந்து போயிடலாம் போச்சு. நாளைக்கு தான் நாங்கள் கொழும்புல இருந்து வந்து விடை பெற போகிறோம், நீர்கொழும்பு நோக்கி வந்து போக போகிறோம். அதோட நேற்று இன்றைக்கு தான் ஃப்ளட்டில் நிற்கக்கூடிய மாதிரி இருந்தது. நேற்றும் முந்தினாத்து தான். ஆனால் இன்றைக்கு என்ன மாதிரி நிற்கலாமா இல்லையான்னு தெரியலை. நீ நண்பருக்கு கோல் அடித்து கேட்கணும். அப்படி இல்லாட்டி எங்கே நிற்கிறேன்ற எனித்தானே வந்து தீர்மானிக்கணும். பார்ப்போம். அதோட இந்த வேன் செய்ததானே செய்ததுக்கு வந்து இங்கே வந்து அவையில் பார்த்ததுக்கு வந்து கொஞ்சம் எக்கச்சக்கம் செலவாயிட்டு அதையும் வந்து நான் இந்த நேரத்தில் குடிக்கணுடன் போன காணொலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, அப்படியே இந்த இடத்துல இருந்து வெளிக்கிட்டு போய் சாப்பிடணும். இனிமேல் காலை உணவு சாப்பிடல. 2 மணிக்கு போய் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கு பிறகு இங்கே இருக்கிற இடங்களுக்கு அப்படியே போவோம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து கோல் பேஸுக்கு போனால் நல்லா இருக்கும்னு ஜோசி நாங்கள் போய் கொண்டு கேட்க இடைக்கிலே வந்து வாகனம் நின்றுட்டு இப்போ நாங்கள் முதலாவதாக வந்து சலூன் ஒன்றுக்கு போகணும். எல்லாம் காட்டுவாசி மாதிரி கொஞ்சம் வந்துட்டு இந்த தலைமையர் வளர்றதுல தாடி மட்டும் பத்த பத்தியா வளர்ந்து கொண்டு இருக்கு. அதுக்கு ஏதாவது செய்யணும். தாடி வளராம கணக்க பேர் வந்து ஃபீல் பண்ணி வளருது இல்லைன்னு. ஆனா வளர்ந்தா அதான் வளர்ந்தாக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, அது இந்த கஷ்டம், அதை மெயின்டைன் பண்றேன்ட்டு.
நானும் அதில் ஒரு ஆள்.
சும்மா வளர்றேன்னு சொல்றது அதையும் மெயின்டைன் பண்ணி கொண்டு இருக்கணும். நாங்க இதுவரை காலம் 62 நாளாவது 63 நாளாவது எங்கள்கிட்ட ஒரு சீப் இல்லை, அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி என்ன நாங்கள் எப்படி திரிகிற பட்டு வேறுங்க. தலை என்ன அப்படி சீவுறது, தாடி என்ன இப்படி சீவி விடுறது.
அப்போ அதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும். இன்றைக்கு கொஞ்சம் வெட்டி கொத்துவோம்ண்டு சலூன் ஒன்று இதில் இருக்குது, நல்ல சலூன். போன முறை வரைக்கும் எல்லாம் வெட்டினாங்க. அதில் கொஞ்சம் போய் குறைப்போம். குறைச்சிட்டு அடுத்தடுத்த இதில் பார்ப்போம். அதோட கஜன் வந்து ஃப்ரெண்டை பார்க்க போயிட்டார். ஆள் வந்த பிறகு இங்கே இருக்கிற இடங்களையும் காட்டுவோம். இன்றைக்கு கொழும்புண்ட கடைசி நாள். நாளைக்கு நாங்கள் நீ கொழும்பு போக போகிறோம். கொழும்புல எனக்கு விஷயங்கள் செய்யலாம்னு தான் இருந்து நாங்கள் இந்த வாட்டர் தீம் பார்க் கொண்டு இருக்கு, பேர்ல் பேண்டு. அங்கேயும் நீங்கள் வந்தீங்கன்னா, சிறுவர்களோட வந்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே போய் ஒரு நாள் வந்து செலவழிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். லெஷர் பேர்ட்லேயும் போகலாம், இல்லாட்டி பேர்ல் பேண்ட தீம் பார்க் அங்கேயும் போனீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா இருக்கும். சிறுவர்களோட போனீங்கன்னா அது இன்னுமே நல்லா இருக்கும். ராசாத்தியை இங்கால விட்டுட்டு வலிக்கிறோம். இங்கால என்ன பிரச்சனைன்னா வந்து ஒரு ரோட் மிஸ் பண்ணினா வந்து அங்கால எக்கச்சக்கம் சுற்றி வரணும். ஏன்னா வந்து கணக்க வன்வையல் இருக்குது. அப்போ ஒரு ரோட் மிஸ் பண்ணிட்டோம். இதுக்கு அங்கால ரோட்லான்னு வந்து சலூன் இருக்குது. நாங்கள் இங்கால ஒழுங்கு கேட்டால் ஆனால் சலூனுக்குள்ளேயும் விட்டே இல்லாது. அதனால் வந்து இப்போ திருப்ப இங்கால ஒழுங்கையில் விட்டுட்டு சலூனுக்கு நடந்து போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எங்களோட வயசை குறைக்க போகிறாள் வர்றான். தலைமையர் வெட்டிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க. தலைமையர் வெட்டினா ஒரு கான்ஃபிடென்ட் ஒன்று வேறந்தான், ஒரு கொஞ்சம் வயசு குறைஞ்ச மாதிரி. எப்படியோ நாங்கள் போய் முழுகிட்டு வரவே வந்து இருட்டிட்டு நேரம் இப்போ 7 மணி. நீங்கள் பார்க்குற வீடியோ எல்லாமே உடனே உடனே தரப்படுற வீடியோ தான். நேற்று வந்து நாங்கள் அந்த இடத்துல போட்ட வீடியோ இருக்குதானே, உடனே 2 மணி நேரத்துக்கு முதல்ல எடுத்த வீடியோ எடிட் பண்ணிட்டு அப்லோட் பண்ணுறது மட்டும்தான். மற்றது வந்து என்ன பிரச்சனைன்னா வந்து எங்களோட அப்லோட் ஸ்பீட் வந்து வேறு வேறு இடங்கள்ல பிரச்சனைப்படும். இங்கே வந்து ஓகே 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 கட்டி இழுத்து கொண்டு போயிடும். இப்படிதான் எங்களோட ராசாத்தியை வந்து இழுத்து கொண்டு போயிருக்கேன். நேற்று வந்து கயிறு இருந்தா வந்து அந்த அண்ணையாக்கள் வந்தவர் தானே, அவர் சொன்னவன் கயிறு இருந்தா வந்து இழுத்துட்டு போயிருப்போம். இப்போ பக்கத்துலேயே பார்த்து தள்ளி விடக்கூடிய மாதிரி இருந்தது. இது வரைக்குமே இந்த ஆகலும் ரிஸ்க் கண்டு கொடுத்ததில்லை. ரிகவரி போட்டு ஏற்றுவோம் அப்படி இப்படி எல்லாம் காய்ச்சி கொண்டு எனக்கு மண்டைகளால போகுது. ரிகவரி எல்லாம் ஏற்றுற அளவுக்கு எல்லாம் இல்லை, அப்படியே கொண்டு விட்டுட்டு செய்ய மாட்டேன். அதுல அவசியம் வரையில சின்ன வேலை தான். ஆனால் நேற்று கடைகள் திறந்திருந்தா வந்து உடனே முடிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓ போடுறான்.
இங்க வேறங்க எப்படி எப்படி எல்லாம் போவோம். இங்கால வந்து வானம் அதான் கிளச்சு எக்கச்சக்க தரம் பாவிக்க வேண்டி இருக்கு. அதுதான் பிரச்சனை. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா எங்கால கொழும்பு பஸ் நிற்குது. இதுங்க அந்த விசாக பிள்ளையார் கோயிலா, விசா பிள்ளையார் விசா பிள்ளையார் விசா பிள்ளையார்ன்ட்டு அந்த அந்த கோயிலுக்கு போனா வந்து எல்லாருக்கும் விசா கிடைக்குமான்னு சொல்லிவிடும். இதுல வந்து கொழும்பு பஸ்ஸுகள் வந்து எக்கச்சக்கம் இருக்கு. இதெல்லாம் நாங்களும் பஸ்ஸில் வந்தா பஸ்ஸில் போன நினைவுகள்லாம் வருது எங்களுக்கு. அந்த பொறுங்க கடும் டிராபிக்கா இருக்கடாப்பா. இரவுல வாகனம் விடுறதுதான் பெரிய அடுத்த தொல்லை. விடியவளைண்டா கண்ணு கட்டின தூரம் மட்டும் தெரியும். இரவுல கொஞ்சம் மாலை கண்ணங்களுக்கு இந்த லைட்டு வேற அடிச்சு கொண்டு வருவாங்க ஹெட்டில். கண்ணாடி வேற கிளியர் இல்லாட்டி ஷோக்கா இருக்கும்.
நான் ஏமா ஏமா ஏமா
அந்த பார்க்கிங் பிரச்சனை வந்து இப்போ எல்லா இடத்துலையும் இருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல வந்து பார்க்கிங் தரணும். அவையில் வந்து நேரம் குறிச்சி தரையில் குறிச்சி தராமல் அது 300 ரூபா தாங்க 500 ரூபா தாங்கன்னு வேண்டிட்டு அதுக்கு பிறகு இப்போ மணத்தியாலத்துக்கு இவ்வளவு பார்க்கிங்னு தான் இருக்கு. ஆனால் அவையில் வந்து குறிச்சி தரையில் காசு தந்துட்டு போகணுன்னு வேற நிற்கணும். இப்போ நாங்கள் ஏற்கனவே அந்த தாமரை கோபுரத்தில் இந்த பிரச்சனை ஒன்று நடந்தது. அதே மாதிரி இன்றைக்கு இந்த கோல் ஃபேஸ்லேயும் வந்து இந்த பிரச்சனையை நாங்கள் வந்து அனுபவிச்சிருக்கிறோம். என்ன என்ன சொன்னவ?
இல்ல 300 ரூபா வந்துட்டு போட்டுமா? அப்படி தெரியல தானே.
ஆ ஓ அதான் 300 ரூபா அன்றைக்கு.
டைம் முடிஞ்சா எத்தனை மணி நேரம் நிக்கிறோம், அதை முடியத்தான் தரலாம். ஒரு மணி நேரத்துக்கு 70 ரூபா.
அதான் ஒரு மணி நேரத்துக்கு வந்து 70 ரூபா. இவர் வந்து கேட்கணும் 300 ரூபா தாங்க தந்துட்டு போங்கன்றோம். இப்படித்தான் இங்கே இருக்கு. இப்போ ரெண்டாம் தரம் நாங்கள் இந்த விஷயத்தை வந்து அனுபவிக்கிறோம். வர்ற நீங்கள் வந்து காசு கொடுக்கவே தேவையில்லை. அவையில் என்ன கழிச்சாலும் என்ன கேட்டாலும் இப்போ காசு கொடுக்கலன்னொன்னே இதுல இருந்து வாகனத்தை எடுன்னு சொல்லினோம். ஆனால் நீங்கள் அப்படி எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் உங்களுக்கான இதில் வந்து காய்ச்சி பெற்றுக் கொள்ளலாம். 300 ரூபாய் கொடுத்துட்டு நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. மணித்தியாலத்துக்கு 70 ரூபா, முதல் 10 நிமிஷத்துக்கு வந்து ஃப்ரீ அப்படியும் வந்து சொல்லியிருக்கு. ஸோ இந்த இடத்துலையும் நாங்கள் அனுபவிச்சு நாங்கள் நீங்கள் அவரை பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துல இப்போ நேரம் இருக்கு தானே, இப்படி நேரத்தை குறிப்பிட்டுட்டு அவையில் கொழுவி வச்சிருக்கணும். இப்போ நாங்கள் போயிட்டு வந்து எவ்வளோ நேரம் ஆயிட்டுன்றதை பொறுத்து தான் காசு கொடுக்கணும். மணித்தியாலத்துக்கு 70 ரூபா மட்டும். அதை தவிர உங்களுக்கு கூடுதலாக காசு கேட்டால் கொடுக்கவே கொடுக்காங்க. எங்கள்கிட்ட வந்த உடனே 300 ரூபா தந்துட்டு போ, அதுதான் கதை. அப்போ நாங்கள் வந்து இப்படி சொல்லிட்டு இப்படி வீடியோ எடுக்க வந்து அவையில் தண்டவாளில் போயிடும். அப்படி இல்லாட்டி இதில் காசு கொடுக்க இல்லாட்டி இந்த இடத்த விட்டு வாகனத்தை எடுங்க வாகனத்தை எடுங்கன்னு சொல்லி கொண்டு வந்தவர் இப்போ வீடியோ எடுக்க தொடங்கினோன்னா ஆள் வந்து தண்டை வேலையை பார்க்குற. இப்போ பக்கத்தில் போலீஸ் நின்றா வந்து நீங்கள் அறிவிங்க, என்ன இது உங்களுக்கான உரிமை, இந்த பார்க்கிங் இதில் வந்து எழுதி போட்டிருப்பீங்க இவ்வளோ இவ்வளோண்டு. நீங்கள் அதை விட கூட கொடுக்கறதே இல்லை. நாங்கள் இப்போ இதில் ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டு போக போகிறோம். அரை மணி நேரத்துக்காண்டி நாங்கள் 300 ரூபா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. 30 ரூபா தான் பெறும். சரியா ஒரு மணி நேரம் காசு எடுத்தாலும் 70 ரூபா தான் பெறும். என்ன ப்ரோ?
ஓ 70 ரூபா இன்னும் ஒரு 2 மணி நேரம்
ஆனால் இன்றைக்கு வந்து இவர் குழம்பிட்டார். அன்றைக்கு நேற்று காய் கேட்க வந்து சொல்லல. ஆனால் இன்றைக்கு அதுங்க எல்லா இடமும் இப்போ இந்த பிரச்சனை நடக்குது.
உள்ள
என்ன ஸ்கேம் ஸ்கேம் இப்படியான ஸ்கேமுகள்ல சிக்கிறாங்க.
ஸ்கேம் ஸ்கேம் அது இல்ல. ஒரு சிலர் பாவம் கொடுத்துருப்பான். நான் இவர் கதைச்ச கதை புள்ளையே இல்லை. இப்ப நான் 3 மணி தான் மணிக்க போறேன் இல்லையே.
என்ன சொன்னவர் காய் என்ன சொன்னவர்?
இல்ல இல்ல அவர் திருப்பி இல்லை அப்படி எடுக்கலாம் ஒரு இரக்கமாக கதை மல்லி நான் போக போறேன், எனக்கு 200 ரூபா தந்துட்டு போக இருந்தா நான் நிக்க மாட்டேன்னு லேட்டாக ரெண்டு பைசா பரவாயில்ல. இல்லை இல்லை நீ 300 ரூபா தான் இல்லாட்டி இடத்தை விட்டு ரெண்டெல்லாம் சொல்லல தானே ஒருத்தர்.
அதான் அப்படி சொல்றதுக்கு வந்து அவருக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. உங்களுக்கு வந்து போலீஸ்காரர் வந்து சொன்னா வந்து நீங்கள் இந்த இடத்த விட்டு எடுக்கலாம். அவையில் வந்து மாநகர சபை வந்து பார்க்கிங் லீஸ்ல கொடுக்குறது. ஆனா அவையில் வந்து அப்படி சொல்லவே இயலாது. நீங்கள் விட்டுட்டு வந்து போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த இரவு நேர கோல்ஃபேஸ் என்ன மாதிரி இருக்கும், நேற்று வந்து கோல்ஃபேஸுக்கு வரதான் பார்த்தோம் நாங்கள். ஆனா எங்களோட வாகனம் வந்து மக்கர் பண்ணிட்டு நாளைக்கு கொழும்பை விட்டு நாங்கள் இன்னும் ஒரு இடத்துக்கு போறோம். அதனால இன்றைக்கு இறுதியா கோல்ஃபேஸுக்கு வந்து இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாம் இருக்குதானே. என்னதான் ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து வேற வேற இடங்கள்ல வந்து தனியை வந்து கடையா போட்டாலும், ஆனா இங்க கோல்ஃபேஸ்ல இருக்குதானே அந்த வடைகள், மற்றது அந்த தோசை, மற்றது சுண்டல், மற்றது வந்து அந்த பழங்கள் எல்லாம் மிளகுதூள் போட்டு தருவினோம். அதெல்லாம் வந்து வேற லெவலா இருக்கும். இன்றைக்கு கோல்ஃபேஸ்ல இருக்கிற ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாமே வந்து சாப்பிட போறோம். அதோட வந்து எங்களோட இந்த இடத்துல கயன் இல்லை. வீடியோ பாக்குற நீங்கள் கேட்பீங்க கயனங்க கயனங்கன்னு. நான் முதலே சொல்றேன், கயன் வந்து அவருடைய நண்பரை பாக்குறதுக்கு போயிட்டாரு என்ன.
அவர் நண்பரை பார்த்துட்டு வருவாரு.
ஆனா அந்த தலைமையர் வெட்டினோன்னு தான் ஒரு சின்ன பொடியன் மாதிரி வந்துட்டீங்கல்ல என்ன.
சின்ன பையன் தான்டா. இப்ப இன்னும் 25 நாளையில இருந்து 20 சொல்ல போறாங்கல்ல.
எல்லாருமே இன்றைக்கு தலைமையர் வெட்டி கொஞ்சம் வலிச்சு கிழிச்சு நல்ல இதா வந்து நிக்கிறோம் என்ன. ரைட், அப்படியே போய் ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாம் என்னென்ன இருக்குன்னு சாப்பிட போறோம். ஆனா க்ரௌட் குறைவா தான் இருக்கு. இன்றைக்கு க்ரௌட் குறைவா தான் இருக்கு.
நேற்று தான் பட்ட கிரௌண்ட்
ஆனா இந்த பார்க்கிங் பிரச்சனை வந்து மெயினா இருக்கு. கொழும்புல அதிகாரத்துல இருக்கிறார்கள், இல்லாட்டி யாரோ ஆஃபீஸ்ல இருக்கிறார்கள் வந்து பாருங்க, இந்த வர்ற மக்கள்கிட்ட வந்து இந்த காசுகளை வந்து கொள்ளையடிக்கணும். அதுவும் அவைகளுக்கு வந்து சிங்களம் தெரியாட்டி தமிழ் மக்கள்னா வந்து இன்னுமே கொள்ளையடிக்கலாம் வந்து அதட்டின விதத்துல வந்து கேட்கணும். அதை வந்து பார்த்து கொள்ளுங்க. ஏண்டா உரிமை வந்து அனைவருக்கானது சமன். நாங்கள் வந்த நேரம் வந்து 7:48க்கு வந்து இந்த இடத்துல வந்திருக்கிறோம். அந்த இடத்துல பில் வச்சதானே 7:48. அதை நாங்கள் பதிவு செய்கிறோம். இப்போ நாங்கள் திருப்ப போய்க்க நீங்க 3 மணி நின்று நீங்களாண்டு அவர் வாதாடலாம் தானே. பதிவு செய்துட்டு போயக்க எவ்வளோ நாங்கள் பார்க்கிங் காசு கொடுத்துட்டு போறோம்னு பாருங்க. 70 ரூபா தான் கொடுப்போம். 70 ரூபா ஒரு மத்தியாலம் தான் கூடுதலாக அனுப்போம், அதை விட கூடுதலாக அனுக்க மாட்டோம். அவர் வந்து 300 ரூபா இருக்கிறார். அதே ஒரு திமிரா அப்படி தரணும், தராட்டி நீ இதுல நிக்கலாது வாகனத்தை கொண்டு போகண்டா என்ன கதை இது என்ன?
இப்படி செய்யலாம்.
இதுல வந்து இப்ப இந்திய யூடியூபர் கொஞ்சம் பேர் வந்து இலங்கைக்கு வந்தவ, அதுவும் கொழும்புல வந்து பார்த்துட்டு வந்து அவையில் வந்து இலங்கையை வந்து வேற மாதிரி தங்கட இதுக்குள்ள வந்து யோசிச்சு கொண்டு வந்தவ. அப்ப கொழும்பை பார்த்துட்டு இப்படி ஒரு வளர்ச்சி பெற்ற நாடா ரெண்டு மாதிரி எல்லாம் அவன் இந்த யூடியூப் சேனல்ல வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு கிழமை 2 கிழமை அப்படி அந்த ஒரு ரேஞ்சுக்கு தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. மற்றது வந்து இதுல அந்த பார்க்கிங் இதுல வந்து போட்டிருப்போம் நம்ம இவ்வளவு இவ்வளவு வந்து நாங்கள் கொழும்புல வந்து இவ்வளவு எல்லா இடத்துலையும் வந்து பார்க்குறோம். நாங்கள் அவையிலே போட்டிருப்பினோம். இப்படி இவையில் வந்து எக்ஸ்ட்ராவாக காசு வேண்டினோம்ன்றக்காண்டி போட்டிருப்பினோம். நீங்கள் ஒரு காலம் வந்து பயப்பட தேவையில்லை. ஏண்டா இங்கே பாருங்க, இதுல ஒரு கொஞ்சம் தூரம் தான். இப்போ இதுல நாங்கள் அங்கேருந்து கடந்து வந்த பிறகு இதுல 5 பேருக்கிட்ட கண்டுட்டோம். கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு ஒரு ஆளை வந்து பார்க்கிங் காசு கொடுக்குற ஆளா வந்து நிர்ணயிச்சு பினம். ஆனால் அவர் வந்து தான் போக போறேன்னு காசு தந்துட்டு போன்ற மாதிரி சொன்னவர். அதே மாதிரி அண்டைக்கு தாமரை கோபுரத்துக்கு பக்கத்துலேயும் வந்த அக்கா வந்து சொன்னது, தான் வந்து போக போறேன் காசு தந்துட்டு போங்க 300 ரூபாண்டு. ஆனால் நாங்கள் ஏற்கனவே அந்த காணொலி பதிவு செய்திருப்போம் தானே, காசு நாங்கள் கொடுக்கல, பிறகுதான் கொடுத்த நாங்கள். பிறகு கொடுக்க வந்து அவ்வளோ 100 ரூபா தான் கொடுத்துட்டு வந்தோம் நாங்கள். அவன் முதல் 300 ரூபா கேட்டுவா, நாங்கள் ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்துட்டோம். இருந்தாலும் ஒரு மணி நேரம் 70 ரூபா கொடுத்தா சரி சரி, இருந்தாலுமே 100 ரூபாய் கொடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு ஆளுக்கு வந்து கஷ்டத்தில் இருந்தால் அவருக்கு உதவி செய்யலாம். இதெல்லாம் வந்து என்னன்னு சொல்றது, ஒரு அராஜகத்தில் காசை ஒரு ஆள்கிட்ட இருந்து பிடுங்கி பறிக்கிற வேலைகள். இந்த மாதிரி வேலைகளுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க. இரக்கம் என்னன்னு சொல்றது, எங்களுடைய இரக்கத்தையும் அப்படியே காய்ச்சா அவையில் விரட்டினா நாங்கள் போயிடுவோம்னு சொல்லி வந்தானே. அப்படி ஒரு காலம் நீங்கள் அவன் விரட்டலுக்கும் இருட்டலுக்கும் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு மொழி தெரியுமோ தெரியாட்டியோ நீங்கள் இவைகளோட உங்களோட உரிமையை வந்து கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. ஒரு இடத்துல இருந்து நாங்கள் சத்தம் போட விலகினோம்டா தான் அவையில இன்னுமே அடுத்தடுத்த வர்றாங்களுக்கு வந்து செய்வினம். அதனால நீங்கள் பக்கத்தில் ஏதாவது அதிகாரி இருந்தாலோ யாரும் இருந்தாலும் முறைப்பாடு செய்யுங்க. கூடுதலாக இந்த வெளிநாட்டில் இருந்து வர்ற நீங்கள் இருப்பீங்களானே, வெளிநாட்டில் இருந்து வர்ற நீங்கள் முறைப்பாடு செய்தால் உங்களோட முறைப்பாட்டை வந்து கட்டாயம் ஏற்பினோம். கோல்பேஸ் வரைக்கும் இந்த கரையில் தான் அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டுகள்லாம் வச்சிருந்தது. ஆடா இப்போ வளமை மாதிரி கீழே வந்து இறக்கிடணும் ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாத்தையும். பெரிய க்ரௌட் இல்லை, ஆனால் குடும்பங்கள் வந்து இருந்து தங்களுடைய நேரத்தை வந்து கழிக்கணும்.
48,000 ரூபா ரெண்டு பேருக்கு.
காற்று சீசன் பொடியன் வந்து பத்தம் ஏற்றி கொண்டு இருக்கிறான் பாருங்க. யாழ்ப்பாணத்துலேயும் இப்போ காற்று சீசன் தான். நாங்கள் கட்டாயமே எங்களோட ஊரை யாழ்ப்பாணத்தை வந்து மிஸ் பண்ணுறோம். யாழ்ப்பாணத்திலேருந்து வெளிக்கிட்டு 63வது நாள் இன்றைக்கு. இன்றைக்கு எங்களாலே யோசிக்க தோணுது. அதோட நல்லூர் வேறு நடக்குது. இப்போ ஊரில் இருந்துட்டு நாங்கள் ஊரை வெளியே வந்துட்டு ஊருக்கு போக இல்லாத நிலைமையில் இருக்கேக்கு தான் ஊருண்ட அருமை தெரியுமென்ற மாதிரி நல்லூரை கட்டாயமே மிஸ் பண்ணுறோம். என்ன செய்கிறது, வர முடியாத சூழ்நிலை. சில சில விஷயங்கள் செய்யணுமன்றக்காண்டி சில சில இழக்கத்தானே வேணும். சரி, அடுத்த முறை நாங்கள் கலந்து கொள்வோம். இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாமே வந்து வளமையாக கீழே மாற்றிக்கிட்டோம். முதலும் கீழே தான் இருந்தது. இடையில ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த பிரச்சனை இதை வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டை மேலே கொண்டு போனவ. ஆனால் இப்போ வளமை மாதிரி இந்த இடத்துலயே வந்து கொண்டு வந்துட்டினோம். சரியான கடல் காத்தொண்டு அடிக்குது. இப்போ நாங்கள் கதைக்கிறது என்ன மாதிரி கேட்குதுன்னு தெரியல, தெளிவாக கேட்க மாட்டேன் நம்புறேன். இதில் கொஞ்சம் ஸ்ட்ரீட் ஃபுட் எடுத்து வந்து சுவைத்து பார்ப்போம். என்னதான் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் பிரச்சனை அப்படி இப்படின்னு சொன்னாலும் வந்து அதை சாப்பிட தோணும். அதை சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு க்ரௌட் ஒன்று கட்டாயமே இருக்கும். ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் தான் இருக்குது. அதோட இதுல இருந்து பார்த்தா அந்த ஃபோர்ட் சிட்டின்ற அந்த பாலம் தெரியுது பாருங்க.
ரெண்டு வீடியோ
வாவ், இந்த இடம் இருக்குல்ல, இதுல இருந்து பார்க்க வந்து அது இந்த வியூ வந்து நல்லா இருக்கும். நீங்கள் மதிய நேரம் வந்தீங்கன்னா தான் இந்த வியூவை வந்து அனுபவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இதுல கொடியேற்றவ விடிய கொடியேற்றி, இதுல தான் கொடியேற்றவ, இதுல விடிய கொடியேற்றி வந்து இரவு நேரத்துல கொடியிறக்கம் செய்வினம். ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிடுவோமா? இதுல பாத்தீங்கன்னா இறால் வடை, மீன் பொரியல், மற்றது இதுல உள்ளி வேற வச்சுக்கணும், மற்றது இதுல வடை வச்சுக்கணும், வடை, இதுல ரொட்டி இருக்கு பாருங்க, இறால் வடை, மற்றது நண்டு வடை. இதெல்லாம் பார்க்கவே வாய் ஊறும். உள்ளி வந்து பொரியெல்லாம் பார்த்துருப்போம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா உள்ளி முழு உள்ளிய அவிச்சு உப்பு போட்டு அவிச்சு வச்சுக்கணும். என்ன மாதிரி இருக்குமென்னு தெரியல. ரெண்டு மூணு சாப்பிட பாவம். என்ன சாப்பிட போறீங்க நீங்க?
எங்களுக்குண்டா பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கு. ஒன்று ட்ரை பண்ணுவோம் ஏதாச்சும்.
என்ன நீங்க இப்படி சொல்லக்கூடாது.
இல்ல பசிக்கு இல்லடா, லேட்டாக சாப்பிட்டு.
இங்கே இது விலையில கேளுங்க என்னென்ன.
இந்த சின்ன ஒரு ஆளோட எவ்வளவு? பெரிய ஆளோட இந்த நண்டு வடை,
இது 100 ரூபா, 300.
200 ரூபா.
இந்த மீன் பொரியல்,
300 ரூபா தரேன். எது வேணும் உங்களுக்கு?
வேற உள்ளி விலையா இருக்க போடுறேன்.
என்ன வேணும்?
இங்க உள்ளி என்ன விலை?
சரி, எங்களுக்கு இங்க இந்த இந்த இது இந்த பெரிய பெரிய இறால் வடை இது ஒன்று எடுங்க.
இந்த இறால் நண்டு ஒன்று,
நண்டு ஒன்று
பெரிய இறால் எத்தனை தூரம்?
ஒன்று தாங்க.
ஒன்று ஒன்று தான், ஒன்று ஒன்று
பெரிய இறால் ஒன்றும் நண்டு ஒன்றும்.
நண்டு ஒன்று.
நண்டு ஒன்று.
வேற
வேற இது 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 நண்டு இறால் தானே?
அது இறால் தான்.
இதுலேயும் ஒன்று தாங்க. உள்ளி ஒன்று தாங்க. மற்ற இந்த ரொட்டி ஒன்று தாங்க.
மீன் பொரியல் இல்லையா?
மீன் பொரியல் ஒன்றுமா?
ஓ
வேணுமா? உண்டு.
சாப்பிடுவீங்களாண்ணே?
ஓ சாப்பிடுவோம்.
நண்டு ரெண்டு எடுப்போம். என்ன ஒரு நண்டு தாங்க.
இதே நண்டு போடுங்க.
நல்ல பெரிய நண்டா போடுங்கண்ணா. இப்ப இது
கடல்ல இருந்து தான் தூக்கிட்டு வரோம்.
இல்ல, அப்ப இதுல வந்து ஏற்கனவே செய்து வச்சிருப்பினம் சுட சுட தரணும்ன்றக்காண்டி
இந்த விலைக்கு இந்த நண்டு தான் தர முடியும்.
திருப்ப ஒரு அடுப்புல போட்டு தருவினம்.
வாங்க இந்த பக்கம்.
வந்தாங்க போகலாம், போகலாம்.
புதுசா ஒரு படம் மட்டும் வெளியிட்டது, அந்த படத்துக்கு போகாதீங்கன்னு சொல்றார். போனீங்கன்னா வேஸ்ட் ஆயிருவான்.
இல்லாட்டி எவ்வளோ சுத்தி
சுட சுட தான் தருவினம் இதுல வச்சு.
வரும்.
என்ன என்ன ஐட்டங்களோ 12 பிளாட்டினிலே. என்ன வேற இருங்க இருங்க, எக்கச்சக்கம் வேண்டி இருக்கிறோம் ஸ்ட்ரீட் ஃபுட்.
பார்த்தீங்க
இது முதலாவதா நாங்கள் என்ன ட்ரை பண்ண போறோம்டா வந்து இந்த இறால் வடை, இசோ வடை, இசோ வண்டே சொல்லுவினோம். நான் கேட்கிற சவுண்ட் கேட்குதா இல்லையான்னு தெரியல, கேட்க நினைக்கிறேன், அவ்வளோத்துக்கு கத்தி காய்க்கிறேன். இஞ்சால வந்து லவுட் ஸ்பீக்கர் ஓடிக்கொண்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா 2 இறால் வந்து ஒட்டி இருந்தவர். இந்த வடை வந்து எவ்வளவு சொன்னார்? 300 ரூபாய்.
300 ரூபா.
சின்ன வடை வந்து 100 ரூபாய்ண்டவர். முழு இறால அப்படியோ பஜ்ஜி தருவினம், மேல குழம்பு விட்டுருக்கு, அதோட வெங்காயம் போட்டிருக்கு, கோவா போட்டிருக்கு. இறால் வடை
நல்லா இருக்கா?
நல்ல ஃப்ரெஷ் இறால் தான்.
ஆனா
என்னதான் இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டை பற்றி யாரும் என்ன சொன்னாலும் எவ்வளோ பேர் வந்து வேண்டி சாப்பிடுவான்னு இருக்கணும். அது எப்பயாவது இருந்துட்டு ஒருக்கா சாப்பிடுறது வேறு லெவலாக இருக்கும். அடுத்த நாள் வரப்போறதை பற்றி நான் யோசிக்க தேவையில்லை.
நாளைக்கு இருக்கு, நாளைக்கு சம்பவம் இருக்கு.
அது அடுத்த பார்த்தீங்களா, இதுல நண்டு வடை வேணா முழு நண்டு இந்த வடையில போட்டுட்டு அப்படியே ஒட்டி வச்சிருக்கணும். இதுக்கு மேலேயும் வெங்காயம், கேரட், மற்றது கோவா போட்டிருக்கணும். நண்டு ஏற்கனவே செய்து வச்சாலும் வந்து இந்த இடத்துல போட்டு திரைக்க வந்து நல்ல சுட சுட முழு முழு வந்துருக்கு. ஓமகா வணக்கம். அக்கா வந்து பார்த்துட்டு போறா, பார்த்துட்டு இதை சொல்லிட்டு போறா.
உண்மையாவா?
சாப்பிடுங்களேன் போன என்ன.
சாப்பிட தான் போறேன். இருக்கிறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான இடம் இல்லாம.
அதே வந்து இந்த உள்ளி அவிச்சது இது வந்து இன்றைக்கு தான் நான் கடையில வித்து பார்க்குறேன். உள்ளி அவிச்சதையும் வந்து ஒரு பொரிச்சு தான் தந்துக்கிறேன்.
அவிச்சிருக்கு.
மேலால வந்து உப்புத்தூள் போட்டிருக்கா தெரியும்.
உள்ளி நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
இந்த மீனையும் காட்டு.
ஒரு நாளைக்கு நீங்க ஒரு பூடு சாப்பிட்டீங்கன்னா, ஒரு இவ்வளோ பூடு சாப்பிட்டீங்கன்னா அடுத்த நாள் வந்து நல்லா நல்லா போகும், உடல் நல்லா இருக்கும்.
என்னது?
அதோட வந்து இம்யூனிட்டி சிஸ்டத்தை வந்து மெயின்டைன் பண்ணும், செமிவாடை வந்து கூட்டும். உள்ளி கிடைச்சா அவிச்சு சாப்பிடுங்க, பொரிச்சு சாப்பிட்றத விட. எனக்கு வந்து விருப்பம் உள்ளி. ஆனா பொரிச்சு வந்து எண்ணெயா கிடக்கும் வந்து பொரிச்சு பெருசா சாப்பிட்றதில்ல, அவிச்சு கிடைக்கிறதில்ல. பச்சையா சில ரெண்டு உள்ளியை போட்டு சாப்பிடுவேன். சாப்பினா ஒரு 3 நாளைக்கு மேலே சாப்பினா தொண்டைகளை வந்து புண் வந்துடும், சளி கட்ட தொடங்கிடும், பிறகு விட்டுருவேன்.
மற்றது வந்து மீனை பிரிச்சுட்டாங்க, மீனை பிரிச்சுட்டாங்க.
நான் தான் பிச்சுனான்.
என்ன மீன் இது?
இது வந்து நான் சூறை இல்லை, சூறை இல்லை, போல் பாரு,
சூரை சூரை சூரை.
இது கும்பலா மாதிரி கிடக்கு.
போல் பாரு, போல் பாரு.
இந்த மீன் வந்து 300 ரூபாய்க்கு தந்தவர் அண்ணன், தெரியும். எல்லாத்துக்கும் மேலே தான் அந்த குழம்பு ஒன்று போட்டுருக்காங்க, அதனால சூப்பராக இருக்கு. அதோட இந்த மரக்கறியும் எல்லாத்துக்கும் போட்டு தர்றார். அதையும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா நாளைக்கு செமிபாடு நல்லா இருக்குமென்றாங்க.
இல்லாடி சிக்கலாம்.
மற்றது இது இறால் தான்.
அது சின்ன சின்ன
இந்த கூனி இறால் வந்து மூஞ்சி எடுத்துட்டு வந்து சின்ன சின்ன இறாலை வந்து போட்டிருக்க. இந்த இறாலை போட்டு அப்படியோ தப்பி பொரிச்சிருக்கு. அந்த இறால் ஒரு டேஸ்ட், இது ஒரு டேஸ்ட்.
அரங்க மாதிரி
ஆனால் இதுல வந்து பெருசாக அந்த இறாலோட ஃப்ளேவர் தெரியல, அந்த பெருசுல வந்து தெரியுது. வேற என்ன பண்ணா மச்சான்?
ரொட்டி
ரொட்டி.
ரொட்டி. இதுல வந்து ரொட்டி பண்ணாங்க. அது அவிச்ச ரொட்டி மாதிரி தான் இருக்கு. பொரிச்சிட்டு பூரி மாதிரி கிடக்கு. இதுக்குள்ளேயும் பாருங்க, இந்த மரக்கறி, இந்த கோவா, வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கணும்.
பூரி மாதிரி இருக்கு ரொட்டி,
பூரி மாதிரி தான் இருக்கு. இந்த ரொட்டியை எப்படி மடிச்சு இந்த குழம்போட குழம்புண்ட கலரை பார்த்தா நாளைக்கு டேஞ்சர் போல தான் கிடக்கு.
சிவப்பு கலரா இருக்கு. சரியோ எப்படியா? நாளைக்கு ரெட் லைட் அடிக்க போகுது.
வேற லெவல், வேற லெவல். கோல்பேஸ் வந்தா சும்மா ட்ரை பண்ணி பாருங்க.
மறக்காம வாங்க.
ஆனா நாளைக்கு பயணத்தை வச்சு கொண்டு இன்றைக்கு ட்ரை பண்ணாங்க, சில டேஞ்சர் ஆகிடும்.
ஆ
நாள் இருக்கிற நேரம் ட்ரை பண்ணுங்க. என்ன மாதிரி இருக்கு? நல்லா இருக்கு. என்ன பரவாயில்ல, இது நல்ல கொஞ்சம் நீட்டா இருக்கிறபடியா டேஸ்டா இருக்கு. மீன் பொரியல். நாங்கள் ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து உரைப்பு சாப்பிடணும் சுட சுட. இனி வந்து இனிப்பு சாப்பிட போறோம். இனிப்பு ஐஸ் பழம் பண்ணுவோம். ஐஸ் பழம், ஐஸ் பழம் பண்ண, ஐஸ் பழம் என்ன வேணும்? என்ன வேணும் உங்களுக்கு? மொண்டகோனா ஐஸ் பழமா? அப்ப எனக்கு வந்து ஃபென்டாஸ்டிக், ஃபென்டாஸ்டிக் சாக்லேட்டா?
ஃபேண்டாஸ்டிக் එකයි ෆ්‍රූටි නට්ස් ෆ්‍රූට් නට්ස් එකයි තනි කජු කප් එකයි තනි කජු
ஃப்ரூட் அண்ட் நட்ஸ் ரெண்டு பண்ணுங்க, சாப்பிட்டு பாப்போம்.
ரெண்டா?
என்ன மாதிரி இருக்குன்னு சாப்பிட்டு பாப்போம்.
ஓகே, நல்லா இருக்கு.
ஒரு நாள் தானே, இரவு சாப்பாடு தானே.
ஓ அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. இனி எங்க காணும் அது சாப்பாடு.
சின்ன வயசுல இப்படி வரைக்க வந்து அப்பா அம்மா கேட்போம், அது வேண்டி தாங்க இது வேண்டி தாங்க, அந்த ஞாபகங்கள்லாம் வருது. ஆனா அப்ப சாப்பிட்றதுக்கும் இப்ப சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதுல ரெண்டு வேணுங்க ஃப்ரூட் அண்ட் நட்ஸ்.
எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
இதுல பாத்தீங்கன்னா இந்த பிள்ளை ஒண்ணு கேக்குது, இது வேண்டி தாங்க அது வேண்டி தாங்க. எவ்வளவு ஃபென்டாஸ்டிக். இதுல வந்து நான் ஃபென்டாஸ்டிக் எல்லாருமே வந்து ஒவ்வொரு ஒரு ஃப்ளேவர். இது வந்து ஃப்ரூட் அண்ட் நட்ஸ், இது வந்து கப்
நல்லா இருக்கு.
தனி கப்.
தனிக்கச்சு.
இது புதுசாக வந்த
இது ஒருக்க சாப்பிட்டு பார்க்கணும். இது சாப்பிட்டு பார்த்தா உள்ளுக்குள்ள சாக்லேட்டா இருக்கும். கடிச்சிட்டு காட்டுற மாதிரி.
விழப்போது கிடையாது.
மேலே மாதிரி கீழே வந்து எக்கச்சக்க கடைகள் இருக்கு. இரவு நேர சாப்பாடு பார்த்தீங்கன்னா புட்டு, வெள்ளை புட்டு, சிவத்த சம்பல், முட்டை பொரியல், பருப்பு.
இடிச்ச சம்பல்.
கன நாளைக்கு பிறகு அந்த முட்டை பொரியல் அந்த முறுமுறுப்பு போகணும், சும்மா அந்த மாதிரி இருக்க போது கன நாளைக்கு பிறகு இந்த புட்டு சாப்பிட்றோம்.
அது வீட்டை தான் செய்யணும்.
கொழும்புல நாளைக்கு கொழும்பை விட்டு விடைபெற போகிறோம்.
விடைபெறு எங்கள் நாடு.
ஆனால் நீங்கள் பிள்ளையான விஷயம் ஒன்று செய்துட்டீங்க செய்துட்டீங்க செய்துட்டீங்க.
என்ன சொல்லு, சொன்னாதான் தெரியும். அதான் சொல்ல என்ன
நேற்று இரவு நிற்காம போனீங்க.
நேற்றங்க நான் உன்னை கேட்டேன் வாண்டு.
வாண்டா வானத்தை விட்டு ரெண்டு வாரம்.
அது பார்க்கிங்ல நிற்க பக்கத்துலேயே வாகனம் நிற்கிறானே ஏன் நிற்க அப்படியெல்லாம் விடலாம்.
ஐயோ இல்ல, அப்படி விடவே இல்லாது. அந்த விட்ட வச்ச வாளியே காணையில பிறகு
வாலியை தான் காண வாகனத்தை என்ன பிளாக் பண்ண வாகனத்தை என்ன துறக்க தூக்க போறாங்க. அவன் அவன் லேண்ட் க்ரோசரையும் கேடிஹெச்எம் விட்டுட்டு போய் கொண்டிருக்கான்.
பிள்ளைங்க
நீ வேற.
அது அவனவனுக்கு அது இதுண்டா எங்களுக்கு இது எங்களோட பெரிய சொத்து.
அதான் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு தான். அது இல்லைன்னு நான் சொல்ல இல்லை.
அதான் எங்கட வேன் லொக்க பற்றி தெரிஞ்சு நீங்க எப்படி கதைக்கிறீங்க?